அனைவருக்கும் வணக்கம். பணியிட மாறுதல் பெறும் ஆசிரியர் அல்லது அலுவலர் அல்லது பதவி உயர்வு பெறும் ஆசிரியர் அல்லது அலுவலர்கள் வந்து பள்ளியிலிருந்து வேறு அலுவலகத்திற்கோ அல்லது வேறு பள்ளிக்கோ நம்ம வந்து மாற்றம் செய்யும் பொழுது சில புதிய நடைமுறைகள் வந்து EMIS வலைதளத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஆசிரியர் வந்து பணி டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருந்தாவோ அல்லது பதவி உயர்வு பெற்றிருந்தாவோ அப்பள்ளியிலிருந்து வேறு பள்ளிக்கு வந்து சேர்க்கவோ நீக்குவதற்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து அவங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்லேயே கொடுத்துருந்தாங்க. இப்போது ஒரு ஆசிரியர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாங்க அப்படின்னா மாவட்ட அலுவலருடைய அப்ரூவல் வந்து வழங்கணும். அந்த அப்ரூவல் வந்து எப்படி வந்து EMIS வலைதளத்தில் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS TN school அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருந்தால் மட்டும் அல்லது பதவி உயர்வு பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் உங்களோட 8 இலக்க யூசர் ஐடி 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா 1 or 2 seconds உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ் அண்ட் ஆஃபீஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மீண்டும் 1 or 2 seconds வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த பேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும். இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் போட்டு உங்களுக்கு ஆட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் மூலம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களா அல்லது ஆஃபீஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்கும். நீங்கள் ஸ்கூல்னால் ஸ்கூல் போடுங்க, இல்லை ஆஃபீஸ்னால் ஆஃபீஸ் போடுங்க. நான் ஸ்கூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் நமக்கு வந்து கீழே கேட்டகரி வந்து ஓப்பன் ஆகும். ட்ரான்ஸ்ஃபர் டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினீங்களோ அந்த ட்ரான்ஸ்ஃபரோட டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ஈரோடு அப்படிங்கிறத வந்து கோட் பண்ணுறேன். அங்கே சர்ச் பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச் பாக்ஸில் கூட நீங்கள் ஈரோடு டைப் பண்ணால் கூட உங்களுக்கு எளிமையான முறையில் வந்துடும். அடுத்தது ட்ரான்ஸ்ஃபர் பிளாக். அதில் எந்த பிளாக்கில் நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் எந்த பிளாக்கில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதே மாதிரி உங்களுடைய எந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த பிளாக்கில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல். நீங்கள் அந்த பிளாக்கில் எந்த ஸ்கூல் வந்து நீங்கள் நேமில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நேம் கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் இப்போ எந்த ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினா அந்த ஸ்கூலுடைய நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இடத்துல நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆட் ஆயிடுது. அடுத்தது ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் the designation. நீங்கள் வந்து பள்ளிக்கு போகும்பொழுது நீங்கள் ஹெச்எம்மாக போகிறீங்களா அல்லது பிடியாக போகிறீங்களா இல்லை அலுவலராக போகிறீங்க அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரி வைஸ் நீங்கள் போகிறீங்களோ அந்த கேட்டகரி வைஸ் வந்து நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எலிமெண்ட்ரி ஹெச்எம், அதனால் பிரைமரி ஹெச்எம் அப்படிங்கிறத நான் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த கேட்டகரியில் போகிறீங்களோ அந்த கேட்டகரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ரோல் கேட்டிருப்பாங்க. அதில் நான் எலிமெண்ட்ரி ஹெச்எம்னு போட்டதுனால அது எனக்கு ஹெச்எம்னு கீழே காட்டுது. அந்த ஹெச்எம் அப்படிங்கிறதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு அப்லோடு த ப்ரூஃப்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினா உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதை சூஸ் ஃபைலாக நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு ரிமார்க்ஸில் ஏதாவது நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா மாவட்ட அலுவலர்களுக்கு போயிடும். அவர் எல்லாமே சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான அப்ரூவலை கொடுத்துருவார். ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்ரூவல் வந்து நீங்கள் எந்த பள்ளிக்கு மாறுதல் பெற்றீங்களோ அந்த பள்ளிக்கு வந்து சென்றடையும். அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர் வந்து அந்த பள்ளியில் எடுத்துக்கொள்ளப்படும். உங்களுடைய ஐடியும் அந்த இடத்துல வந்துடும். இந்த வழிமுறை தான் வந்து புதுசாக வந்து EMIS வலைதளத்தை அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.